அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை ஒரு முட்டையை வச்சுக்கிட்டு எப்படி வசியம் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறைங்கிறது. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டிங்கனாக்கா வெற்றி உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் இல்லை எல்லாத்தையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 3 நிமிட பதிவு தான். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்யக்கூடியது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உகந்தது. இப்படி பிரிஞ்சிருக்கும் நபர்கள், உங்கள் நண்பரோ உறவினரோ யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இது பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக அவங்க உங்கள்கிட்ட திரும்ப வருவாங்க. உங்கள்கிட்ட எப்பவும் போல் அன்பாக பாசமாக இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருப்பாங்க. இடைப்பட்ட காலத்தில் பிரிஞ்சு இருந்த அதற்குண்டான காரணங்களெல்லாம் மறந்து மனம் திருந்தி உங்கள்கிட்ட திரும்ப வந்துடுவாங்க. அவங்க எந்த ஊரில் இருந்தாலும் சரி, உங்கள் அருகில் தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு முட்டை தேவைப்படும் உங்களுக்கு. இதற்குரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க இதை பண்ணி முடிச்சப்பறம் சாப்பிட்லாம். ஒரு முட்டை நாட்டு முட்டையோ அல்லது ஏதாவது ஒரு வெள்ளை கோழி வெள்ளை முட்டையோ வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கிட்டு பிளாக் கலர் மார்க்கர் பேனோ அல்லது ஸ்கெட்ச் பேனாவாலேயோ இதை நீங்கள் வரையணும். கொஞ்சம் அழியாத மாதிரி பார்த்துக்கோங்க. வரையும் போது அடித்து கிடிச்செல்லாம் எழுதாதீங்க, பலன் தராது. ஸ்க்ரீனில் இப்போவே பார்த்துட்டு இருப்பீங்க அதை எப்படி வரையணும்னு. அதை நான் க்ளோஸ்அப்பில் வரும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வரைஞ்சி முடித்தப்புறம் இதை நீங்கள் புதைக்கணும். தலைகீழாக புதைச்சிடாதீங்க, எல்லாமே உல்ட்டாவாயிடும். மேலே அந்த எந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே பேர்கள்லாம் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி மேலே எந்திரம் இருக்கிற முனை, கூர்மையான முனை மேலே வர மாதிரி மண்ணுக்குள்ளே புதைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளே 2 கோடு போடுங்க. முட்டையில் போட்டு முடிஞ்சப்பறம் ஃபஸ்ட்டு 73 மேலே போடுங்க, அதுக்கு கீழே 53 போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே 34, கீழே 41 போடுங்க. அதுக்கு கீழே ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள், அது கரெக்டாக போடுங்க. 25 31 அப்படின்னு இருக்கும். அது பக்கத்தில் இபிலிஸ் அப்படின்னு போடுங்க. கொஞ்சம் வீடியோவை பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக தெரியும். இந்த மாதிரி போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபர் பெண்ணாக இருந்தால் பெண்ணோட பேர் மேலே போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. கீழே உங்கள் பேர் போட்டு பின் அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. சப்போஸ் நீங்கள் விரும்புகிற நபருடைய அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இப்படி போட்டு முடிச்சப்பறம் இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த பதிவில். சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. உடனே புதைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஈவினிங்குள்ளே எங்கேயாவது புதைச்சிருங்க. ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்க, ரகசியமாக பண்ணுங்கள். நல்ல பலன் இம்மிடியட்டாக கிடைக்கும். பவர்ஃபுல்லான ஒரு முட்டை மூலமாக செய்யக்கூடிய அற்புதமான வசிய முறை. இதுலேருந்து யாருமே எஸ்கேப் ஆக முடியாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.